அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி ரிஷி. நான் ஒன்றாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி ஒரு சிறிய பாடல் பாடிக்கொண்டு போகிறேன். கர்ம வீரரே அவர் எங்கள் காமராஜரே, விருதுநகர் பிறந்த எங்கள் கருப்பு காந்தியே, தென்னாட்டு சிங்கமே தமிழ்நாட்டு தங்கமே, முதல்வராய் மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவரே, முதல் முறையாய் மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த வல்லவரே, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த வல்லவர், எங்கள் ஏழை தாய் மகனே உங்களை என்றும் போற்றுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அப்துல் தவாப். நான் காமராஜர் பற்றி பேச போகிறேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி, சிவகாமி அம்மையார் ஆவார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனால் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்பட்டார். தொழில்துறை, அணைக்கட்டுகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார்.
என் பெயர் தன்வன். நான் மூன்றாம் எனும் படிக்கிறேன். காமராஜர் கவிதை. விருதுநகர் வீரரே படிக்காத மேதை, கல்வி கண் திறந்தவரே கரும வீரரே காமராஜரே, கிங் மேக்கரே பெரும் தலைவரே தென்னாட்டு காந்தி, உங்க பள்ளிகளை திறந்தாயே பசியின்றி கக்க மன உணவு தந்தாயே, பலமான அணிகளை பரிசாக தந்தவரே, தமிழ் பொற்காலம் ஆட்சி நடத்தி காமிச்சவரே, தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவரே, உன் ஹீரோவே நீ தானே, ஏ ஏழு வீரனே.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாம் ரதிஷா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, நீலகிரி, தஞ்சாவூர். நான் காமராஜர் பாடல் பாட போகிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராஜரே, இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழதான்.
வணக்கம். என் பெயர் சஞ்சித் கிருஷ்ணன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு காமராஜர். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சருக்குள் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராஜர். இவர் விருதுநகரில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மை என்ற தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி மகனாய் பிறந்தார். இவர் கதர் ஆடையை மட்டுமே வைத்திருந்தார். இவர் கதர் ஆடையை மட்டுமே வைத்திருந்தார். இவரை தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், பெருந்தலைவர். என் பெயர் வர்ஷிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி ஒரு கவிதை சொல்லப் போகிறேன். விருதுநகரின் வீரரே, வியக்க வைத்த விந்தையே, எளிமையின் தலைவனே, ஏழ்மையின் தோழனே, படிக்காத மேதையே, பள்ளியின் செல்வமே, தமிழகம் தந்திட்ட தன் நிகரில்லா முதல்வர், மதிய உணவு அளித்திட்டார், மக்களின் துயர் துடைத்திட்டார், தமிழ தமிழகத்தின் வளத்தினை தரத்துடன் உயர்த்திட்டார். உங்களை போன்று இனியும் ஒருவர் பிறப்பாரோ? வாழ்க உன் புகழ் வையகம்.
அனைவருக்கும் வணக்கம். மூதுரை. அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மணலலையில் ஓடும் மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு, வாடி இருக்குமாம் கொக்கு. பாடலை எழுதியவர்
Do you like swimming?
Yes, I like swimming.
No, I don't like swimming.
Do you like cycling?
Yes, I like cycling.
No, I don't like cycling. Do you like playing?
Yes, I like playing.
Do you like cooking?
Yes, I like cooking.
No, I don't like cooking.
நானே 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 தன்னானே நானே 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 ஒன்னாம் நாளையிலே வசந்த செவ்வாய்க்கிழமையிலே ஓலை கொட்டாய் நடக்கட்டு ஒரு பிள்ளை கொண்டடித்து வாங்கியாந்த முத்துக்களை காலையிலே ஊற வச்சு கம்மனத்தை எடுத்து கண்மனோ முடிச்சு வச்சு சோளத்தட்டை எடுத்து சொல சொலையா முடிச்சு வச்சு அட்டாந்தோறு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து அட்டாந்தோறு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து கட்டுக்குள்ளையும் சிறு பயிறு காராமணி பயிறு இளங்குலையும் சிறு பயிறு முத்தான மணி பயிறு போட்ட ஒன்னா நாள் ஓரலையா முளைப்பாரி ஓரலைக்கு காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா தன்னானே நானே தன்னை தன்னானே நானே தன்னானே நானே தன்னை தன்னானே.